பெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சிறப்பு சிறு வணிக கடன் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. தமிழ்நாடு அரசு அது தொடர்பான அறிவிக்கையை கொடுத்துருக்காங்க. அந்த செய்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின்படி கூட்டுறவுத்துறை மூலமாக பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி, அதற்கு பிறகு கிருஷ்ணகிரி இந்த மாவட்ட சிறு வணிகர்களுக்காக சிறப்பு சிறு வணிக கடன் திட்டம் அது இப்போ செயல்படுத்த போகிறாங்க. இதற்காக சிறப்பு முகாம்கள் கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மூலம் நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan அறிவிச்சிருக்காரு. இதற்காக அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் நவம்பர் 30ஆம் தேதி வீசிய ஃபெஞ்சல் புயல் காரணமாக தமிழ்நாட்டில் வட மாவட்டங்களில் பரவலாக கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்டது. குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இந்த தாக்கம் மிக அதிகமாக இருந்தது. திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் குறிப்பிட்ட சில பகுதிகளையும் வழக்கத்தை விட அதிக மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காரு. அதோட ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் அதிக கனமழை காரணமாக சிறு வணிகர்கள், சிறுகடை உரிமையாளர்கள், அப்புறம் இந்த தெருவோர வியாபாரிகள் பெரிய பாதிப்பு சந்திச்சிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ சிறு வணிக கடன் திட்டம் ஒரு முகாம் அமைத்து அதன் மூலமாக அவங்களுக்கு கடன் வழங்குற மாதிரி ஒரு ஏற்பாடை தமிழ்நாடு அரசு செஞ்சுருக்காங்க. கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மூலமாக சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு தகுதியானவர்களுக்கு குறைந்த வட்டியில் 10,000லேருந்து 1 லட்ச ரூபா வரையும் சிறு வணிக கடன் வழங்க இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கூட்டுறவு வங்கிகளில் கணக்கு வைத்துள்ள வாடிக்கையாளர்கள், தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்த அட்டை உடைய தெரு வியாபாரிகள், சிறு வணிகர்கள், வணிக உபயோகத்திற்காக மின் இணைப்பு பெற்ற சிறுகடை வியாபாரிகள், தெருவோரங்களில் வியாபாரம் செய்யும் பூ வியாபாரிகள், காய்கறி மற்றும் பழங்கள் விற்பனை செய்பவர்கள், சாலையோர உணவகங்கள் நடத்துபவர்கள், கைவினை கலைஞர்கள், மீனவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், புயலால் பழுதடைந்த ஆட்டோவினை சீரமைக்க அமைப்பு சாரா தொழிலாளர்கள், நடைபாதையில் கடை வைத்திருப்பவர்கள், இந்த மாதிரி சிறு வணிகர்கள்லாம் சிறு குறு தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழே கடன் பெற தகுதியானவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறப்பு சிறு வணிக கடன் திட்டம் முகாம்கள் மேற்கண்ட மாவட்டங்களில் 6/12/2024 முதல் 12/12/2024 வரை நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காரு. விழுப்புரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மரக்காணம், திருக்கோவிலூர், பெரிய செவலை, கண்டாச்சிபுரம், விக்கிரவாண்டி ஆகிய கிளைகளிலும், கடலூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மஞ்சக்குப்பம், செம்மண்டலம், கூத்தப்பாக்கம், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி ஆகிய கிளைகளிலும் இந்த முகாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிறப்பு சிறு வணிக கடன் திட்ட முகாம்களை சிறு வணிகர்கள் வந்து உரிய ஆவணங்கள் மூலமாக விண்ணப்பிச்சு பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு கேட்டிருக்கு. சிறு வணிகர்களே, இந்த பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகர்களே, தெருவோர வியாபாரிகளே, உங்களுக்கு இந்த 10,000 முதல் இந்த 1 லட்ச ரூபா வரையிலான சிறு வணிக கடன் தேவைப்பட்டுச்சுன்னா கூட்டுறவு வங்கி மூலமாக இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திங்க. நன்றி.